ஆராய்ந்து கொள்வதற்கும் ஒரு பிரயோஜனமாக உதவி செய்யுங்க. விசேஷமாக அருமையான பேச இருக்கிற அருமையான ஒவ்வொரு பிள்ளைகளோட கரத்தில் கொடுக்கிறோம். ஆசீர்வாதம் பலத்தினாலே அடைக்கட்டுவீராக. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம்.
இது கீழே ஃபுல்லாக மங்கலாக தெரியுதோமா, மேலே மட்டும் தெரியுதா?
இந்த வேளையிலும் கூட நாம் பட்டிமன்றம் எல்லாருக்கும் தெரியும். அப்படின்னா தலைப்பு தேவனுக்கு பிரியமாக பிள்ளைகளை வளர்ப்பது ஆண்களா இல்லைன்னா பெண்களா என்று சொல்லி நாம் விவாதிக்க இருக்கிறோம். இதில் பெண்களே என்று சொல்லி விவாதிப்பதற்காக நம்முடைய சபையை சார்ந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமையான சகோதரி, அவருக்கு பிள்ளைகளுக்கு ஞாயிறு பள்ளியிலெல்லாம் ரொம்ப அழகாக சொல்லிக் கொடுப்பாங்க. நான் பார்த்துருக்கேன் அவங்க சொல்லிக் கொடுக்குறதெல்லாம். பிள்ளைகளுக்கு வசனம் சொல்லிக் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, அதுபோல் பிள்ளைகளுக்கு நடனங்கள், இந்த பிள்ளைகளுக்கு பாடல் சொல்லி எல்லாமே ரொம்ப அழகாக செய்வாங்க. இந்த நாளிலும் கூட அவங்க நம்ம பெண்களே என்று சொல்லி அணி என்று சொல்லி அவங்க பேச வந்திருக்கிறாங்க. அவர்களை யாவர் சார்பாகவும் மிகுந்த அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். அடுத்தபடியாக மரியாதைக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய அருமையான தாயார் ரோஸ்லின் மேரி அவர்கள் நம்மிடத்தில் வந்திருக்கிறார்கள். அருமையான சகோதரி அவர்களை வாழ்த்துகிறேன். மிகுந்த அவங்களை நான் பார்க்கும்போது நான் அப்பவே வந்துட்டேன். நிறைய காரியங்கள் வந்து அவங்க வேதத்திலிருந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கும்பொழுது கொஞ்சம் எனக்கே கொஞ்சம் பயமா இருந்துச்சு, நம்ம எப்படி என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பயம் இருந்துச்சு. அவர்கள் நம்மிடத்தில் வந்திருக்கிறார்கள். மிக சிறப்பாக அவர் செய்வார்கள் நான் நினைக்கிறேன். அவர்களுக்கு மிக அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். அதே போல ஆமா, அறிந்திருக்கக்கூடிய அருமையான சகோதரி ஜென்சியா கிருஷ்ணவேணி அவர்கள் வந்திருக்கிறாங்க. நம்முடைய ஆலயத்தோடு மிக தொடர்புடையவங்க. ஆனா வருவாங்க, எப்போ வருவாங்க எப்போ போவாங்கன்னு தெரியாது அதுதான். ஆனா கரெக்டா ஃபங்க்ஷனுக்கு என்ன செஞ்சிருவாங்க, வந்துருவாங்க. மிக ஒரு பெரிய சிறந்த பேச்சாளர் அவங்க. ஏன்னா போன வருஷம் வந்து அவங்க பேசுற நிகழ்ச்சிகளை நான் பார்த்தேன். மிகுந்த எந்த ப்ரிப்பரேஷனே இல்லாமல் வந்து அவர்களெல்லாம் அவங்க தான் சொல்லணும். அங்கே வந்து அந்த டைம்ல அந்த அளவுக்கு ஒரு திறமையான பேச்சாளர். அந்த பெண்களை சைடில் அவங்களும் பேசுறாங்க. அவர்களையும் மிக அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். அதே போல இல்ல ஆண்கள் கிடையாது, ஆண்கள்லாம் ஒன்றுமே இல்லை, மன்னிக்கவும், பெண்கள் கிடையாது, பெண்கள்லாம் ஒன்றுமே அல்ல, ஆண்கள் தான் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அருமையான மூணு நபர்கள் வந்திருக்கிறாங்க. அதுல முதலாவது என்ன ஒண்ணு அப்படின்னா, எனக்கு ஒரு ஆண்களே அப்படின்னு பேசுறதுக்கு என்ன இல்லை, ஆண்கள் இல்லை அப்படிதானே. இருந்தாலும் ஆண்களுக்கு தோள் கொடுக்கும்படியாக அருமையான பெண்கள் இருந்து வந்திருக்காங்க. மிக சிறப்பாக பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, ஆண்களை பத்தி ஆண்கள் பேசுறத விட பெண்கள் பத்தி பெண்கள் பெண்கள் வந்து ஆண்களை பத்தி பேசுறதா என்னது சிறப்பு இல்லையா? அப்படி பார்க்கும்பொழுது இந்த டீமை விட இந்த டீம் ரொம்ப ஒரு நல்ல சிறப்பான டீம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆண்களை பத்தி பெண்களே பேசுறதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு முதலாவது நம்மிடத்துல வந்திருக்கிற அருமையான சகோதரி கோமதி அவர்கள் நம்மிடத்துல வந்திருக்கிறாங்க. அவங்க மிகுந்த ஒரு அரசு சேவைக்காக மிகவும் பிரயாசப்பட்டிருக்காங்க. ஒரு நிறைய காரியங்களை பற்றி அவங்க தெரிஞ்சவங்க, உலக நடப்புகள் நிறைய தெரிஞ்சவங்க அவங்க வந்திருக்காங்க. அவங்களை மிகுந்த அன்போடு கூட நான் வாழ்த்து வரவேற்கிறேன். அடுத்தபடியாக அருமையான என்னுடைய துணைவியார் அவங்க வந்திருக்காங்க. ஆண்களே அப்படின்னு பேச வந்திருக்கேன். கொஞ்சம் பயமா தான் இருக்கு. நம்மளை பத்தி நான் அதாவது நல்லதா பேச வந்திருக்கனால பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதை யார்கிட்டயும் சொல்லிட்டாங்க. அப்ப வரும்போது நீங்க ஏதாவது பெண்கள் பக்கம் ஏதாவது தப்பா சொல்லிடாதீங்க, சொல்லிட்டு நான் பிறகு பெண்களே சொல்லி பேச ஆரம்பிச்சிருவேன், நீங்க அதனால கொஞ்சம் கவனமா பேசுங்க, ஒரு பயத்தை வேற கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அவங்க வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. அவர்களையும் யாவர் சார்பாகவும் இந்த அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். அதே போல அடுத்தபடியாக ஆண்களே என்று சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்ல வந்திருக்கிற அருமையான அண்ணன் இமானுவேல் அவர்கள் நம்மிடத்துல வந்திருக்கிறாங்க. அவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும் அப்படிதானே? அதாவது அவர் வந்து ஒரு சகலக வல்லவன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒன்றுமா எல்லாத்தையும் இது பண்ற ஒரு இதான ஆள். அவங்க ஒரு திறமை படைச்சவங்க. அது யாருக்கையும் சொல்லிட்டு இருக்கும்போது கூட தம்பி சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து எக்ஸ்பிரஸ் தான் நேரா என்ன செஞ்சுட்டு இருக்கோம், போயிட்டே இருக்க உடனே எல்லா அநேக கருத்துக்கள், எல்லாருடைய கருத்துக்களையும் பேசுறதுக்கு ஒரு ஆண் வந்திருக்காங்க. ஒரு 5 பெண்கள் நபர்ல ஒரு அருமையான ஒரு ஆண் துணிச்சலோட வந்திருப்பது எனக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சி. அண்ணன் கடந்த நாட்கள் பேசுறாங்க, சிறப்பாக பேசியிருந்தாங்க. இந்த நாட்கள் மிக சிறப்பாக ஆண்களே அப்படின்னு சொல்றதுக்கு வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நம்ம ஒருத்தரே இல்லாம எனக்கு துணைக்கு அருமையான அண்ணன் இந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு நான் ஒரு தைரியத்துல இருக்கேன். அண்ணன் அழகா பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு இந்த அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல இந்த வேலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த பட்டிமன்றம் சிறக்கணும் அப்படின்னு சொன்னா யார் காரணம்? நாங்க பேசிட்டே இருந்து பேசிட்டு போனோம்னா அதுல எந்த ஒரு மகிழ்ச்சியும் கிடையாது. அப்படின்னு நாங்க யார்கிட்ட பேச? எங்க அருமையான இந்த வேலையில கூட இங்க வந்திருக்கிற சிதம்பரம் நகர் சியோன் மலை ஆலயத்தை சார்ந்த அருமையான திருச்சபையை சார்ந்த அன்பு குழந்தைகளே, வாலிப சகோதர சகோதரிகளே, இன்னும் பெரியோர்களே, தாய்மார்களே, அருமையான அண்ணன்மார்களே, என் திருச்சபையை சார்ந்த மூப்பர்களே, உங்கள் யாவரும் கூட எல்லாரையும் இந்த பட்டிமன்றத்திலே நாங்கள் வரவேற்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
லைட்டு தூக்குவோம்.
உங்கள் யாவரையும் கூட இருகரம் கூப்பி.